Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்ப்பது சிம்பன்சி குரங்கு. இதை மனித குரங்கு என்றும் நாம் அழைக்கலாம். அது விளையாடுவதற்கென்று உள்ள தண்ணீர் தொட்டி மற்றும் அது தங்குவதற்கென்று இரண்டு அறைகள் உள்ளன. அதனுடைய செயல்பாடுகளை பார்ப்ப பார்க்கும்போது மனிதனைப் போல் உள்ளன. அதனுடைய டிஎன்ஏல தொண்ணூத்தைந்து சதவீதம் மனிதனுக்கும் அதற்கும் ஒத்து போயுள்ளன ஆய்வில் சொல்லப்படுகின்றது. அது விளையாடுவது, குளிப்பது, அது பார்ப்பதற்கு உள்ளிருந்து வெளியே ஒரு சிம்பன்சி ஒன்று வந்துள்ளது. மற்ற இரண்டும் கீழே ஓய்வெடுத்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய செயல்பாடுகள் பார்க்கும்போது மனிதனைப் போல் அறிவான செயல்கள் செய்கின்றன. ஊஞ்சலில் ஆடுவது, உருவத்தில் சற்று சிறியதாக இருந்தாலும் உயரத்தில் ஒரு மீட்டர் உயரம் வரை இருக்கும். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்பதால் தெரிகிறது. அருகில் இருந்தால் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். அந்த வாசல் அருகில் வெளியே மூன்று, ஒரு சிறியதும் இரண்டு பெரியதும் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறது. சுற்றி உள்ள தண்ணீர்களெல்லாம் அதை குளிப்பதற்கும் அதனுடைய விளையாடுவதற்கும் உள்ளன. அருகில் ஊஞ்சல் போன்றவையெல்லாம் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.